என் மகன் சொன்னதெல்லாம் பொய், நம்ம துணை முதலமைச்சர் சொன்னதெல்லாம் பொய், ஓட்டுக்காகத்தான் என் மகன் பொய் சொன்னாங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டசபையில் என்ன சொல்லி போட்டாருன்னா, அவங்க பையன் சொன்னார்ல, நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கும் என் தந்தைக்கு மட்டும்தான் தெரியும், நாங்கள் வந்த உடனே மொதல் கையெழுத்து நீட்டு விலக்குதான்னு சொன்னார். யாரு? அப்போ உதயநிதி சொன்னாரா? இன்னைக்கு என் பையன் சொன்னது பொய், அதெல்லாம் நடக்காது, மத்திய அரசு தான் நீட்டை ஒழிக்க முடியும், மத்திய அரசு தான் நீட்டிலேருந்து விலக்கு கொடுக்க முடியும், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீ சட்டசபையில் ஒளறி கொட்டி தன் புள்ளையை மாட்டி விட்டார். யார்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நினச்சாலும் சரி, உங்கள் மாநில அரசு நினச்சாலும் சரி, மத்திய அரசு நினச்சாலும் சரி, பிரதமர் நினச்சாலும் சரி, நீட்டெல்லாம் யாராலையும் ஒழிக்க முடியாது. ஏன்னா நீட்டை கொண்டு வந்தது சுப்ரீம் கோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டு நினச்சா மட்டும்தான் நீட்டை ஒழிக்க முடியும். நீங்கள் தேவையில்லாமல் மத்திய அரசு மேலேயும் மோடி அரசு மேலேயும் பழிய போடுறது மக்களை மீண்டும் மீண்டும் ஏமாற்ற செயல். எப்படி நீட்டு ரகசியம்னு ஒன்று சொன்னீங்களோ அதே போல் இது மத்திய அரசு தான் செய்ய முடியுங்கிறதும் மகா பொய். இது சுப்ரீம் கோர்ட்டு மட்டும்தான் செய்ய முடியும், வேறு யாராலையும் நீட்டை ஒழிக்க முடியாது. நீட்டு நல்லது நல்லது நல்லது.